கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய பேருக்கு வரும், நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. அம்னிஷியா ஒரு விதமான ஒரு நோய் இருக்குது. ஒரு சில சத்தங்களை கேட்டால் நீங்கள் வந்து வயிற்றுச்சல் பட்டு ஒரு மாதிரி வெறுப்பாயிடுவீங்க. சத்தமே இந்த போர்டிலலாம் டீச்சர் எழுதினே இருப்பாங்க, சாக் பீஸில் வந்து கல் ஒன்று மாட்டிக்கும். அப்போல்லாம் சாக் பீஸை வந்து கரைச்சி ஊற்றி அதில் ரெண்டு கல்லையும் போட்டு செஞ்சுருப்பான் போல். அவன் அந்த ஆள் மனசாட்சியே எல்லாமே எழுதுவான். கிரு கிரு நம்ம உடம்பெல்லாம் அப்படியே கூசம் ஆயுதா, அப்படி எரிச்சலாக வரும். அவன் எழுதுவான், நமக்கு உடம்பெல்லாம் கூசும். ஆ நம்ம அந்த சாக் பீஸை உடச்சிட்டு கூட எழுத மாட்டான் அந்த ஆளு, இல்லை அந்த பொம்பளை. அந்த மாதிரி சில பேருக்கெல்லாம் அந்த கொட்டெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, உடுக்க சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கு பூம் பூம் நச்சோன்னா உள்ள அப்படியே ஒரு மாதிரி ஆகும் ஆளாளுக்கு. ஆயுதா இந்த சாக் பீஸில் கோடு போட்டா வேணும்னே கண்ணாடியில் எடுத்துன்னு போய் பிளேடு வச்சு கீரியெல்லாம் பார்த்துக்கிறேன் நான். கண்ணாடியில் வச்சு பேனா இருக்குது இல்லை நிப்பு வச்சு தேய்ப்பேன், கீ கீ கீனும் என்னத்தான் ஆகுதுன்ட்டு அங்கங்கே கூசும். பண்ணிக்கிறீங்களா வேணும்னு? இந்த ஸ்கூலில் இருக்கும்போது தான் சாலிட்ல இல்லை நமக்கு ஏன் ஆகுதுன்ட்டு இதெல்லாம் பண்ணி நம்மளை நம்மளே தேர்த்திக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் மருந்து மருந்து மாத்திரைலாம் கிடையாது, ஒன்றும் இல்லை. எறா ஆயிரத்துக்கு எடுத்துன்னு போய் பாத்ரூமில் வச்சுட்டு எறாவை பிச்சாங்க ஒருத்தர், தடிதடி ஆகிட்டாங்க, அப்படியே இவ்வளோ பெருசாகிட்டாங்க, உடம்புலாம் மூஞ்சியெல்லாம் வீங்கிச்சு. அலர்ஜி சில பேருக்கு இருக்கும். அந்த வாசனையே அவங்கள என்ன ஆகிடும், ரத்தத்தெல்லாம் சூடு பண்ணி அது ஏதோ பாய்சன் மாதிரி அதை எதிர்க்கிறதுக்காக உடம்பு வந்து தடியாயிடும். எனக்கு யாருன்னா பேசுனாங்க, கோவப்பட்டு பேசுகிறாங்கன்னு வச்சுங்க, கையெல்லாம் ஸ்ட்ராங் ஆகிடும் எனக்கு. என்னை யாருன்னா கோவப்பட்டு பேசுறாங்கன்னு வச்சுக்க, அப்படியே பேசி பாதம் பேசினாங்கிற மாதிரி இருக்கும். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா விரலெல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கும், அச்சா கீச்சிக்க மூஞ்சி அந்த மாதிரி ஆகிட்டு. இது ஒரு டைப் ஆஃப் வியாதியில் அது ஒரு வியாதியாக தான் நான் கன்சிடர் பண்ணுறேன். நீங்கள் நினச்சிக்காதீங்க பயப்படுத்துறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சி போறீங்க, அது மாதிரி ஆகும். அதே மாதிரி யாருன்னா பேசுனாங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவேன். நான் பேச மாட்டேன் உஷாரா. இப்போ எதிராளிலாம் கொஞ்சம் தர்க்கம் பண்ண வந்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், உடனே சைலண்ட் ஆகிடுவேன் நான். ஓகே, நல்ல ஆள் மாட்டினான். ஆமாம், எல்லாம் ஃபுல்லாக பேச விட்டு ஃபஸ்ட் வந்து திரும்ப சொல்லுவோம். அவர் சொன்ன பாயிண்ட்லேருந்தே தான் அவருக்கே சொல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த புக்கில் அவர் எழுதிறாரு, அந்த புக்கு எழுதுன ஒரு உண்மை தானான்னு கேட்பேன் பாரு, பெஜராகிடுவோம். அப்போ புக்கே புக்கே நான் ஒத்துக்கலையே, நீ என்ன எழுதிங்கிறியானாக்கா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ என்ன கூட தர்க்கம் பண்ணுறதுக்கு ஒரு புக்கு தானே வச்சுங்கிற, புக்கே இல்லைன்ட்டு என்ன பண்ணுவேன்?
புக்கு தான் ஆதாரம். நான் புக்கை ஒத்துக்கலையே, என்ன பண்ண முடியும்? அப்படி அந்த மாதிரிலாம் இந்த கொட்டை வச்சா அது வச்சா கண்ணு வீங்குத்து மூஞ்சி வீங்குத்து இதெல்லாம் நடக்குது இல்லை நமக்கு. இப்போ அதை வந்து எப்படி கையாளுறதுன்னு கேட்குறாங்க அவங்க. நடக்குது, இதை எப்படி கையாளுறது? சாதாரண விஷயமா பார்க்கணும். ஓஹோ, மூளை வச்சா இருந்துது போல, அம்மன் வந்து ஆட்ட மாதிரி, உள்ள வந்து அம்மன் வந்து இறங்கிட்ட மாதிரி அன்கான்சியஸாக போய் அவன் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஆண்டு நிற்போம். எங்கள் வீட்டில் எங்கள் தெருவில் ஒருத்தர் உங்கள் ஊர் கோயிலில் மோளம் அடிக்கிறாங்க, வீட்டிலேருந்து கதவு வந்து எகிரி குச்சி வர்றாங்க. ஆனால் இதில் ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப நான் நோட் பண்ணேன். குளிச்சுன்னு இருந்தாங்க, குளிக்கும் போதே வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போல்லாம் ஓடல, வந்து நல்ல பாவாடை ஒன்று இறுக்கமாக கட்டி அது மேலே புடவை கட்டி அதை போட்டு இது பண்ணி பின்ன குத்தின்னு ஓடினாங்க. அங்கதான் அங்கதான் நிற்கிறாங்க. பாத்துக்கிறீங்களா? சாமி ஆடுறவங்க கிட்ட போய் இது ஏன் எனக்கு வேலையே, சாமி ஆடுறவங்க கிட்ட போய் முதல்ல மேலெல்லாம் எப்படி ஆடுது, கூட அங்க ஹெல்ப்பர் யாருன்னான்ட்டாங்கன்னு வச்சுங்க தாராளமா ஆடுவாங்க. அந்த ஹெல்ப்பர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ ஈர்த்து ஈர்த்து பூச்சின்னு ஈர்த்து பூச்சின்னு அந்த பொம்பளைக்கு இன்னொரு பொம்பளை சப்போர்ட் பண்ணுப்பா. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு எங்கள் ஊரில், பிரளயமே நடந்துச்சு. போலீஸ்கெல்லாம் வந்து உட்காந்து தர்மம்லாம் பேசுனாங்க. ஏங்க அந்த ஆள் சொல்றது கரெக்ட் தானே, சாமி வந்து ஆடி எல்லாரையும் பிடிச்சிருவோம்னாக்கா நாங்கெல்லாம் போலீஸ்லாம் எதுக்கு, திருடனெல்லாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள், அவங்ககிட்டே போய் சாமி ஆடி கேட்டுக்கலாம் தானே. போலீஸ்கார் வந்து இங்கே உட்காந்து சொல்லிட்டு போனார். அவர் திக கட்சிக்காரர் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த போலீஸ்காரங்களாம் இருந்தால் என்ன ஒன்றும் பண்ணியிருந்துருக்க மாட்டாங்க. அப்போது நான் குழந்தையா இருக்கும்போது, குழந்தைன்னா இந்த டவுசர் போட்டு அப்போ தான் புதுசாக லுங்கியெல்லாம் கட்டுவோம்ல, மீசம் புதுசாக முளைச்சிருக்குமே, அந்த பத்தொம்பது இருபது வயசில் சொல்கிறேன், ஒரு பதினாறு பதினேழு இல்லை அந்த மாதிரி. இந்த சத்தங்கள்லாம் உங்களை ஒன்றும் பண்ணல, நீங்களாம் நினச்சிக்கிறீங்க பண்ண பண்ணுன்ட்டு. பண்ணால் உங்களுக்கு என்ன வந்து டக்குன்னு ஈத்து போட்டு தூங்கிட வேண்டியது தானே. பஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு நம்ம அவயம் தான். கண்ணு காது மூக்கெல்லாம் யாருதே? நம்மளுது தான். காது யாருதே? நம்மளுது தான். பஞ்சு வச்சுக்கலாம். இப்போலாம் நிறைய ஏற்பாடெல்லாம் வந்துச்சு, அதை எடுத்து சொருகின்னு நல்லா வேற ஒரு பாட்டு கேட்க வேண்டியது தானே. ஒன்றுமே ஒன்று ஏற்பாடு போட்டுனா ஆண்டுங்கிறவங்களாங்கிறான். இப்போ ரோட்லேயே பார்த்தோம் பார்த்துக்கிறீங்களா என்ன ஆச்சு அவனுக்கு? அதுவும் அம்னிஷம் தான், எதிர்பார்த்து ஏதோ பேசிங்குது. இவன் என்ன பண்ணுகிறான்? ஐயோ அந்த வண்டி இப்படி வச்சுப்போம் அப்படி வச்சுன்னு போ, இப்படிலாம் பேசுறவங்களா இருப்பாங்க பாத்தீங்களா? போன பேட்ல வச்சுட்டு பார்த்துக்கிறீங்களா இல்லையா? வரும்போது நீ தான் அப்படி பண்ணிட்டு வந்தியா? நம்மளே கூட யாருன்னா இருப்பீங்க, யாருக்கு தெரியா, டிசைன் டிசைனா மனுஷங்கிறான். அதனால மோளம் வச்சா டான்ஸ் ஆட வருது, இருண்டுச்சு என்ன பண்றதெல்லாம் கிடையாது. தமாஸ் பண்ண நீங்க அதை ஒன்று என்ஜாய் பண்ணுங்க. பிளேடு வச்சு கீறி அந்த சத்தத்தை நீங்களே என்ன பண்ணுங்க, போட்டு அந்த கொட்டெல்லாம் நம்ம சந்தோஷப்படுத்துதுன்னா என்ன பண்ணுங்க, நீங்களே மியூசிக் போட்டு நல்லா டெத்து மியூசிக்னு போட்டிங்கன்னா வரும், போட்டு விடுங்க. இல்லை அம்மனுக்கு போடுறது அப்படியெல்லாம் போட்டிங்கன்னா நிறைய பாட்டுங்கள்லாம் இருக்குது.
புரியுதா? ஆடுவது எந்த அம்மனோ, ஆதரிக்க வந்த அம்மனோ, கருப்பஞ்சாமியோ கன்னிப்பெண் ஆவியோ, உள்ள பாட்டெலாம் இருக்குது. போட்டு என்ன பண்ணுங்க, நல்லா குத்து குத்துன்னு குத்துங்களேன், யாரும் வேணாம் என்ன, உடம்பு ஆரோக்கியமாயிடும். நல்லா டான்ஸு கின்ஸ் ஆனா என்ன ஆகும்? நரம்பு தளர்ச்சியெல்லாம் கூட போயிடும், மூளை கொஞ்சம் ப்ரெஸ் ஆகிடும், உள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் என்ன ஆகிடும். ஃபாரின்லலாம் ஒரு கல்ச்சர் இருக்குது, பாட்டிலு கிளாஸ்லாம் எடுத்து வச்சுன்னு உடைக்கிறது, கோவம் வந்துச்சுன்னா கல் தடிக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட இதுதான், எதுதான் சாமியாரத்து தான். நான் நான் சொல்கிறேன், வீட்லேயே டான்ஸ் போட்டு போட்டு என்ன பண்ணுறேன், இது கொட்டச்சா அது வச்சான்னா அச்சா நீ அடிக்க வச்சு ஆட்டேன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. ஆடு ஆடுன்னு ஆடி பாருன்னா என்ன, உனக்கே போர் வச்சிரும். அதுக்கப்புறமா கொட்டை வச்சாக்கா போட சும்மா ஆட்ட போட, ஆ நானே போட்டு போட்டு ஆட்டேன்னா என்ன ஆகுது? அப்படி நான் வந்து எதுக்காகன்னா அந்த பேனாவில் எதுக்கு நான் போய் கிணறுல கீச்சு பார்த்தேன்னா, வாத்தியார் திடீர்னு கிறு போனேன்னா அதே மாதிரி வருது இல்லை, போட்டு போட்டு கீச்சு கீச்சு உடம்பு சரி பண்ணிட்டேன்னா இடம். ஆமாம், குழந்தை இருக்கும்போது அந்த வேலையை பண்ணிட்டு போயிட்டேன் நான். ஆமாம், எங்கள் ஸ்கூலில் போ போர்டு தான் இருக்கும். அந்த வந்து ஆதி திராவிட நலத்துறை பள்ளியில் படித்தேன் நான். பள்ளர் கள்ளர் பள்ளிகள்லாம் இருக்குது தெரியுமா? இப்போ அதெல்லாம் எடுக்கலான்னு சொன்னால் சந்துருன்னா அண்ணாமலை சொல்கிறாரு, நோ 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 அப்படியே இருக்கணுன்றாரு. ம், ஏன்னா இவங்க ஜாதி ஒழிக்கக்கூடாது இவங்களுக்கு. ஆமாம், அகண்ட பாரதம் விரிந்த பாரதம் என்னவோ கரும என்னவோ சனி என்ன தெரியுது. மனுஷன் எல்லாரும் எப்படி இருக்கலாம்? அப்போது அந்த அந்த ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி போர்டெலாம் என்ன வாங்கி கொடுப்பாங்க, சாக் பீஸ் எப்படி தான் இருக்கான், செகண்ட் குவாலிட்டி தான். ஹெச்எம் சம்பளம் வாங்கின்னு வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவார்? ஆமாம், எங்கள் இருக்கிறவங்க யாருன்னா தர்மம் கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கிப்பார். லெட்டர் அனுப்புவாருங்க எங்கள் அப்பாவுக்கு, காங்கிரஸ் தியாகி நீங்கள் நீங்கள் வந்து இந்த குடியரசுக்கு நீங்கள் சாக்லேட் வாங்கி கொடுங்கன்ட்டு. எவ்வளோண்ணா நூறுரூபாய் இரநூறுபா தான், அது கூட கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஆளுங்க ஸ்கூல் நடத்துகிறவங்களாம் அந்த பள்ளிங்களில் சாக் பீஸை மாற்றுவானுங்க. நம்ம தான் உஷாரா என்ன ஆகணும். நீங்கள் வறுமை ஏழ்மையில் இருந்தீங்கன்னா வாழ கற்றுப்பீங்க. பிரச்சனைகள்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வாழ கற்றுப்பீங்க. கொசுக்கல்லையும் படுத்து தூங்குறது உங்களுக்கு ஐடியா வந்துடும். நீங்கள் சொகுசாகவே வந்தனாலன்னா தெரியல உங்களுக்கு. காலெலாம் ஷூ போடணும் சாக்ஸ் போடணும் எவன் சொல்லி கொடுத்தான்? குருவிக்காரர் செருப்படம் தான் நடந்துங்கிறாரு, நல்லா தானே இருக்கிறாரு. ஒரு ஒரு சிம்மி தான் போட்டுனுக்கிறாரு. ஆ, நீங்கள் சினிமாவில் போடணும் சிம்மிலே பார்த்துக்கிறீங்க, பர்ஃபெக்டாக டேரக்டாக நேரிலவே பார்த்துங்கிறாங்க. என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுன்னா நினச்சிக்கிறீங்க? டகர் டபுளாக அந்த மாதிரிலாம் வச்சுக்க முடியுமா நீங்கள்? காசிமணி ஊசியெல்லாம் வச்சுன்னு சாமியோ ஒன்றுவாங்க. ம், போதையாக இருக்கும். ம், யாருன்னா அந்த மாதிரி கூப்பிடுவாங்க நம்மளை சாமியோன்னு. சாமியா யோவா நம்ம மாதிரி எதனா சத்தெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுன்னா என்ன பண்ணுங்க? அதை நிறைய பண்ணி என்ன பண்ணுறோம், எந்த வார்த்தை உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதோ அந்த வார்த்தை கேட்டுனே போயிடும். இப்போ ஒன்று ஒன்று நான் பேசும்போது ஓ இத்து ப்ளஸ் ஆ இத்து ப்ளஸ் ஆ இது கேட்டாக்கா உனக்கு வருதுனாக்கா அப்பப்போ கேட்டுனே இரு போட்டு. அப்படின்னா ஒன்னாக்கா எது வேணும் இல்லை பாட்டே எழுதி வச்சுக்கிறேன். மந்திரம் சொல்வேன் ஓத்தா மந்திரம் சொல்வேன் மனசை அடக்க ஒரு தந்தி. அந்த அலர்ஜி வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேட்டால் அலர்ஜி இல்லாமல் ஆயிடுவீங்க. புரியுதா? யாராவளே கம்பெனிலே வேலை செய்யணும்னு ஆயிடுச்சேன்னா ஆயிடும். அவங்க அது முடிஞ்சு அதோட உடம்பு பார்க்கும். இதுமாதிரி போட்டு சும்மா வீங்கினா எப்போ பார்த்தாலும் யாரோ வாயத்தே வேலையை வச்சுக்கிறா போடான்னு விட்டோம். அதுவே அது மாதிரி கொட்டை என்னக்கா ஜெயிச்சு டான்ஸ் ஆடி ஆடி பார்த்தா என்ன ஆயிடா? புரியுதா? ட்ரீட்மெண்ட்டும் சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. எது உங்களுக்கு அலர்ஜியான வார்த்தையோ என்ன பண்ணுங்க, அதை அப்பப்போ சொல்லி சொல்லி பார்த்துருங்க. அதுக்கப்புறமா அலர்ஜி ஆகாது. யாரெல்லாம் உங்களை அசிங்கமாக சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமோ அந்த வார்த்தையெல்லாம் நீங்களே சொல்லி பழகிடுங்க. ம் ஒரு ஃபோனை எடுத்து வச்சுன்னு உங்களுக்கு கோவம் வரும்ல, யாருன்னா என்னென்ன சொன்னா என்ன இது பிளடி பூலு, ஆ பிளடி பூலு புல் பிளடி பூலு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். யாருன்னா சொன்னாங்கன்னா அவங்க யாரும் தமாஷ் பண்ணுறாங்க உங்களுக்கு. எந்த வார்த்தைலாம் அசிங்க வார்த்தையோ அதெல்லாம் என்ன பண்ண, நீயே பேசி ரெக்கார்ட் பண்ணி ப்ளே பண்ணினே இரு. என்ன ஆகும் அம்மா அந்த வார்த்தையெல்லாம் ஒரு வார்த்தையும் இல்லை பொழுதுன்னு ஆகிடும். நீ எப்போ ரேரா கேட்கறதுனால தான் என்ன அது அது பாதிக்குது. அப்பப்போ என்ன பண்ணிக்க கேட்டுக்கோ. நீ இப்போ அப்பா வந்து அப்போனா திட்டினே இருப்பான் சில பிள்ளைங்களெல்லாம், அவங்களுக்கெல்லாம் பழகிட்டு இருக்கோம். ஆமா அடுத்த டைலாக் அப்பா அது இதான், அது அவன் சிரிப்பான். அப்புறம் இன்னும் கேவமாகும். ஏன் காரணம் என்ன, அந்த குழந்தை பழகிச்சு. இந்த எப்படி தான் சொல்ல போறான் நம்மள, ஆமா முட்டாள்னு போறான், சரியா படிக்கலன்னு போறான், இதே தான் வேலை, இவனுக்கு வேற என்ன இருக்குதுன்னு. சில அப்பா அவங்களாம் அட்வைஸ் பண்றதே ஒரு வேலையை வச்சிருப்பாங்க. பார்த்துக்கிறீங்களா? காலையிலே வந்தவொடனே உட்காந்துன்னு பேசுவானுங்களா, சரி வந்தவொடனே என்ன பண்ண போறான்னு இந்த மாதிரி பார்த்துக்கிறியா இல்லை? ராகவ் அந்த மாதிரி அனுபவிச்சுக்கிறான். ம் பாதி பண்ணி கூட அப்படி தான் பாதி பண்ணிக்கிறேன். நிறைய பேர் பாதிப்படுறாங்க. எங்கள் நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்னை கட்டி வச்சாச்சாரு கோலியில், உன்னை கூட மறக்க முடியலன்னாரு. கோலி ஆடுறதுக்கு கட்டி வச்சாச்சாராம். காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆட முடியல, இதுதான் பிரச்சனையே. அவரே கூட்டு போய் ஆடிந்தா என்ன இல்லை. இப்போ கிரிக்கெட் ஆடுறானுங்க பார்த்தீங்களா சில பேர், அப்புறம் புள்ளி ஆடுன்னு இருப்பான். அவன் திட்டுவான், ஏன்டா கிரிக்கெட் ஆடுறன்ட்டு. பீல பால் வந்தால் கூட எடுத்து என்ன பண்ணுவான், அது பீலடான்னுவான். ஐயா அந்த ரிலேஷன்ஷிப்பு. ஆ இப்போ கோலி எடுத்து தப்பு நீ வர வெளியூர்ல போய் கற்றுன்னு வந்துட்டானா, நம்மால் கமெண்ட் ஆகிட்டான். எல்லாம் நம்ம வந்து சாதாரண கோலி, இவந்தால் வந்து இரும்பு கோலி, டாமா கோலி, கொஞ்சம் உஷாரா இருங்க அந்த ஆள் கிட்டன்னு கமெண்ட் ஆகிட்டான் ஒருத்தன். புரியுதானா சொல்றேன்ட்டு? எதெல்லாம் அசிங்கமோ, எதெல்லாம் தப்போ, எதெல்லாம் உங்களை உணர்ச்சி பெருக்க செய்தோ அதெல்லாம் நீங்களே போட்டு கேட்டு என்ன பண்ணுறங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுங்க. சாதாரணமாக கொட்டை வச்சா ஒரு மாதிரி ஆகுதுன்னா கொட்டை டெய்லி என்னமா என்ன பண்ண நீங்கள் அதை போட்டு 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 கேட்டு அதை அசிங்கப்படுத்திடுங்கன்ற நான். ம் என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு ஒன்று இருக்குமா என்ன? போட்டு அசிங்கம் பண்ணால் அது சொல்லுவோம், என்னை விட்டுரு, நான் வரமாட்டாரு. சரியா வாழ கத்துக்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.